Praise the Lord. 27ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். தீங்கு நாளில் அவர் என்னை தமது கூடாரத்தில் மறைத்து தமது கூடார மறைவில் ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் நிறுத்துவார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தீங்கு நாட்கள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கும் பொழுது, தீங்கு நாளிலே தீங்கு நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது, ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு அடைக்கலமாக இருந்து நம்மை அவருடைய கூடாரத்தில் மறைத்து வைத்து நம்மை கன்மலையில் மேல் நிறுத்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த நாளிலேயும் எப்பேற்பட்ட பிரச்சனைக்குள்ளாக நீங்கள் கடந்து சென்று கொண்டிருந்தாலும் இயேசுவை சார்ந்து கொள்ளுங்க. இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் உங்கள் கன்மலையாக இருந்து உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். கன்மலையாகிய தேவனை ஆராதிக்க நம்மை விட்டுக் கொடுப்போமா? Praise the Lord. தீங்கு நாளில் தம் கூடார மறைவில் தேடி சேர்த்தென்னை மறைப்பார். உன்னதத்தில் மறைவாக ஒளித்தென்னை பாதுகாத்து உயர்த்துவார் கன்மலை மேல். ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலேயும் எங்களை ஒளித்து வைத்து மறைத்து வைத்து தீங்கு எங்களை அணுகாதபடிக்கு எங்களை நேரிடாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து கன்மலை நிறுத்துகிற தேவாதி தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளையும் உம்முடைய அன்பின் கரத்துல விட்டு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.